Welcome to WeLearn. இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா 10th chapter 1ல 5 mark 3 and 4. First and second 5 மார்க்லாம் முன்னாடி அப்லோட் பண்ணியிருப்போம், அதை போய் நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம டைரக்டா லெசன்குள்ளேயே போயிடலாம். Deduce the equation of force using a Newton second law of motion. அதாவது நம்ம நியூட்டன் செகண்ட் லாவை பத்தி பார்த்தோம்ல, அதுக்கான ஈக்குவேஷனை இப்போ டெரைவ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம நியூட்டன் செகண்ட் லா வந்து டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு மொமெண்டம். நம்ம மொமெண்டமோட ஃபார்முலா வச்சு தான் நம்ம நியூட்டன் செகண்ட் லாவோட ஃபார்முலாவை டெரைவ் பண்ண போறோம். மொமெண்டமோட ஃபார்முலா என்ன? P is equal to mv. அதாவது மொமெண்டம்ன்றது நம்ம ஸ்டார்டிங்ல கம்மியா இருக்கும், போக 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 இன்க்ரீஸ் ஆகும். அதாவது இனிஷியல் ஃபைனல். நான் இனிஷியல் மொமெண்டம் பிஐன்னு சொல்லுவேன். ஃபைனல் மொமெண்டம் நான் பிஎஃப்னு சொல்லுவேன். PI is equal to MU னா initial momentum, PF is equal to MV னா ஃபைனல் மொமெண்டம். அதாவது இப்போ நம்ம சேஞ்ச் இன் மொமெண்டம் தான் கண்டுபிடிக்க போறோம். சேஞ்ச் இன் மொமெண்டம்னா நமக்கு ஃபைனல் மைனஸ் இனிஷியல். நம்ம ஃபைனலா எவ்வளவு இருந்தோம், இனிஷியலா எவ்வளவு இருந்தோம்னு நமக்கு தெரிஞ்சாலே நமக்கு அந்த நடுவுல இருக்கிற பார்ட் நமக்கு கிடைச்சிடும். அதுதான் PF minus PI. For example அப்போ MV minus MU. இப்போ நம்ம டெரைவ் பண்ண ஆரம்பிச்சிடலாமா? இப்போ நமக்கு தெரியும் PF is equal to PF minus PI. அப்போனா MV minus MU. இதுல M வந்து நான் காமனா எடுத்துப்பேன். இந்த சைடும் M இருக்கு, இந்த சைடும் M இருக்கு. நான் M காமனா எடுத்துக்கலாமா? அப்ப M நான் காமனா எடுத்துட்டேன்னா பேலன்ஸ் என்ன இருக்கு? V minus U. இப்போ பேசிக்கலி நியூட்டன் செகண்ட் லா என்ன சொல்லுதுன்னா F is directly proportional to change in momentum. Change in momentum. அதே மாதிரி இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல் டு டைம். அதாவது ஃபோர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னா டைம் கம்மியாயிடும். சப்போஸ் டைம் ஃபோர்ஸ் கம்மி ஆயிடுச்சுன்னா டைம் இன்க்ரீஸ் ஆயிடும். இப்போ நம்ம இது மொமெண்டம்க்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணிடலாமா? அப்போ F is directly proportional to m v minus u divided by t. இப்போ இந்த ப்ரொபோர்ஷனல் ரிமூவ் பண்ணோம்னா நான் ஒரு கான்ஸ்டன்ட் வேல்யூ ஆட் பண்ணணும், அதுதான் k. அப்போ F is equal to k m v minus u divided by t. இந்த k ஓட வேல்யூ எவ்வளோனா 1. 1ஆல எதை மல்டிப்ளை பண்ணாலும் அது அதுவாகவே தான் இருக்க போகுது. அப்போ F is equal to m V minus U divided by T. இந்த V ஆக்சலரேஷனோட ஃபார்முலா என்ன? Velocity divided by time taken. அதாவது change in velocity divided by time taken. அப்போனா ஃபைனல் மைனஸ் இனிஷியல்னு இருக்கா? அப்போனா அதை ஆக்சலரேஷன் எடுத்துக்கலாமா? அப்போ இதுதான் ஆக்சலரேஷனுக்கான ஃபார்முலா. அப்போ நான் அதுக்கு பதிலாக ஏன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ F is equal to m into a. இதுதான் final answer for Newton second law ஓட டிடக்ஷன்.